இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 18 முதல் 22 முடிய. அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெசியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித வின்சென்ட் தே பவுலை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது. 1581 முதல் 1660 வரை வாழ்ந்தவர். இவர் பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். 1600ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். 5 ஆண்டுகள் கழித்து துருக்கிய கடல் கொள்ளையர்களால் இவர் பிடித்து செல்லப்படுகிறார். எப்படி பழைய ஏற்பாட்டில் யோசேப்பை அவருடைய சகோதரர்கள் விலைக்கு விற்றார்களோ, அதுபோல இந்த கடற்கொள்ளையர்கள் துனிசியாவிலே இவரை ஒரு பணக்காரரிடத்தில் அடிமையாக விற்று விடுகிறார்கள். சரியாக 2 ஆண்டுகளில் தன்னுடைய அந்த உரிமையாளரை, எஜமானரை கிறிஸ்தவராக மனம் மாற்றுகிறார். ஒரு அடிமையாக இருந்தாலும் தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் கிறிஸ்துவை வாழ்ந்து காண்பித்து அந்த உரிமையாளர் கிறிஸ்தவராக மாறும்படியாய் ஒரு சாட்சிய வாழ்வு வாழ்ந்தவர் இந்த புனித வின்சென்ட் தே பவுல்.
அங்கிருந்து மறுபடியும் தப்பித்து வருகிறார். ரோம் நகரில் வந்து படிப்பை தொடர்கிறார். மேற்படிப்புகளை முடித்துவிட்டு மறுபடியும் போர் கைதிகள், விவசாயிகள் இவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துச் சொல்லுகிறார். பிறரன்பு பணியை செய்வதற்கு சபைகளை உருவாக்குகிறார். இப்படியாக எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய வார்த்தையை வல்லமையோடு செயல்களினால் சொல்லால் அறிவித்தவர் இந்த புனித வின்சென்ட் தே பவுல். சரியாக இவர் இறந்து 52 ஆண்டுகள் கழித்து இவருடைய கல்லறையை திறந்து பார்க்கிறார்கள். அதிசயத்திலும் அதிசயமாக இவருடைய உடல் அழியாமல் அப்படியே இருந்திருக்கிறது. பின்பு இன்னும் 25 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் இவருடைய கல்லறையை திறந்து பார்க்கிற பொழுது சில எலும்புகளும் இவருடைய இதயமும் அழியாமல் அப்படியே இருந்திருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து காட்டக்கூடியவர்கள் என்றும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள். இதோ இந்த வின்சென்ட் தே பவுலினுடைய இதயம் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிப்பதில் தாகமாய் இருந்தது. ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து காட்டுவதிலே ஆர்வமாய் இருந்தது. இன்றும் அவருடைய இதயம் அழியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிறப்பாக இந்த வின்சென்ட் தே பவுல் இவருடைய முன்மாதிரியை பின்பற்றி அருளாளர் ஃப்ரெட்ரிக் ஓசானம் என்பவர் வின்சென்ட் தே பவுல் சபை என்ற ஒரு சபையை உருவாக்கி ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படியான ஒரு சபையை உருவாக்கி இன்றும் அவருடைய வழிகாட்டுதலிலே இந்த சபை பங்குகளிலே சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கிறது. இன்று நாம் கொண்டாடக்கூடிய புனித வின்சென்ட் தே பவுலுக்கும் இந்த சபையினருக்கும் என்ன தொடர்பு என்றால், இவர் அவர்களுக்கு பாதுகாவலராய் இருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் வின்சென்ட் தே பவுல் சபையை உருவாக்கியது ஃப்ரெட்ரிக் ஓசானம் என்பவர்தான். இந்த அருளாளர் தான் அந்த சபையை உருவாக்கினார். வின்சென்ட் தே பவுல் இந்த சபையை உருவாக்கவில்லை. இன்று ஏறக்குறைய 132 நாடுகளுக்கும் மேலாக இந்த சபை மிகச்சிறப்பாக ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யக்கூடிய பணியை செய்து வருகிறது. நம்முடைய பங்கிலும் இப்படியாய் வின்சென்ட் தே பவுல் சபையை சார்ந்த நபர்கள் இருந்து ஏழை எளிய பிள்ளைகளுக்கு கல்விக்கு, மருத்துவத்திற்கு என்றெல்லாம் பல நிலைகளிலே உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் இந்த நாளிலே நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். இன்னும் சிறப்பாக நாமும் இந்த புனிதரை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே இவரைப் போல ஏழை எளிய பிள்ளைகளின் மீது அக்கறை கொண்டவர்களாய் இருக்கவும் அவர்களுக்கு உதவி செய்யவும் அழைக்கப்படுகிறோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் சவால்கள் உண்டு, சிக்கல்கள் உண்டு. அதற்கு மத்தியிலே நாம் ஒரு சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும் என்பதை இந்த புனித வின்சென்ட் தே பவுல் நமக்கு சுட்டி காண்பிக்கிறார். அவர் கடற்கொள்ளையர்களால் விற்கப்பட்ட இடத்திலே, அந்த இடத்திலும் நல்ல ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்திருக்கிறார். நாமும் நம்முடைய குடும்பத்திலே பல துன்பங்கள், பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் பணி செய்யும் இடங்களிலே பல சவால்களை எதிர்கொண்டு இருக்கலாம். இவைகளெல்லாம் நமக்கு கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வதற்கான வாய்ப்பு. அந்த இடத்திலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை இன்னும் அதிகமாய் வாழ்ந்து காட்ட அழைக்கப்படுகிறோம். எனவே இந்த நாளிலே புனித வின்சென்ட் தே பவுலை போல நாமும் ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து காண்பிப்போம். நம்முடைய சொற்களால், நம்முடைய செயல்களால். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. புனித வின்சென்ட் தே பவுலை எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இன்று இந்த புனித வின்சென்ட் தே பவுலை நினைவு கூறக்கூடிய வேளையில அவரை போல அவருடைய இதயம் தாகம் கொண்டிருந்தது போல ஆண்டவரே, நாங்களும் உம்முடைய வார்த்தையை அறிவிக்கவும் அந்த வார்த்தைக்கு சான்று பகரவும் இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதியும். இதோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாங்களும் உதவி செய்யக்கூடியவர்களாய் நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டும் நற்சுகம் பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய திரு கரத்தினால் எங்களை தொடும், உம்முடைய வார்த்தையினால் எங்களை தொடும். ஆண்டவரே, எங்கள் வீட்டிலே நீரே பிரசன்னமாயிரும். எங்கள் குடும்பத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் அனைத்தையும் அறிந்திருக்கிறீர். எங்களுடைய கண்ணீரை துடைக்க வாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து, உறவு சிக்கல்கள், சந்தேகங்கள், சண்டைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் இன்றே நீர் எங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக.
இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி சக்கேயுனுடைய வீட்டை ஆசீர்வதித்தது போல இன்றே எங்கள் வீட்டை ஆசீர்வதியும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீரே பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இன்னும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் ஆண்டவரே அவர்கள் உம்முடைய அன்பை உணர்ந்து கொள்ளும்படியாய் இன்றே அற்புதங்களை செய்வீராக. எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை வழிநடத்தும் தெய்வமே, இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்தவர்களுக்காய் ஜெபம் செய்கிறோம். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளையெல்லாம் பாராமல் எங்களுடைய விசுவாசத்தின் எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாயிருக்கட்டும். இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் ஆண்டவரே உம்முடைய திருவுளத்தின்படி இன்றே நீர் நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.